நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆஸ்திரேலியாவில் பிளாக் ஃப்ரைடேன்னு தான் சொல்லுவாங்க. எந்த பேப்பரில் பார்த்தாலும் சேல் சேல் சேல். ஆனால் பிளாக் ஃப்ரைடே எல்லா பேட்ஸ்மேனுக்கும் பேர்த்தில் இந்த பிச்சில் நிறைய ஹெல்ப் இருந்தது. செம்ம ஸ்ட்ரகிள், ஆனால் பார்க்க டாப் கிளாஸாக இருந்தது, ஜாலியாக இருந்தது. இன்றைக்கு ரெண்டாம் நாள் ஆஸ்திரேலியாவில் என்ன ஃபீலிங் இருக்குது? ரெஸ்பெக்ட் இந்தியாவுக்கு. ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டிக்கு ஆல் அவுட் ஆகின பேந்து அந்த மாதிரி ஒரு ஃபைட் பேக் கொடுக்கறது different class. Captain Jasprit Bumrah அவர் தான் எல்லாத்துக்கும் corner stone. Too fast too furious. இது என்ன இது டூ ஃபாஸ்ட் டூ ஃபியூரியஸ்ன்னு சொல்கிறது? Fast bowlers from both ends எல்லாருக்கும் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் காமன் ட்ரெண்ட் வந்து வாட்டர் பும்ரா, டவுட்டே கிடையாது. இதோட ஆர்கியூ பண்ணவே இயலாம். இந்தியா இப்போ அட்வான்டேஜஸ் சுச்சுவேஷன் இருக்குது. நர்வஸ்னஸ் தான் க்ரௌடில். எங்கே போனாலும் ஸ்ட்ரீட்ஸில் ரோட்டில் போக்கில் ஆஸ்திரேலியன் ஃபேன்ஸ் இந்தியா போலிங் எஃபெக்டை பற்றி தான் கதைக்கிறாங்க. இன்னும் வேலை இருக்குது. ஆனால் பும்ரா என்ன டிஃப்ரெண்ட் ஃபேக்டரும் இருந்தது. ஹர்ஷித் ராணா, முகமது சிராஜோட சப்போர்ட் போலிங் ஒரு யூனிட்டாக நிறைய விக்கெட்ஸ் எடுத்தாங்க, ப்ரெஷரை க்ரியேட் பண்ணிட்டாங்க. இப்போ அட்வான்டேஜ் இந்தியாவோட. ரெண்டாம் நாள் பேட்ஸ்மேனுக்கு வந்து ரன்ஸ் கொஞ்சம் ஸ்கோர் பண்ண இயலுமான்றது பார்த்து நாளைக்கு வார ஹெட்லைன்ஸை பற்றி ஃபோக்கஸ் பண்ணுவோம்.